வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மோகன்குமார் சேலம் எஜுகேஷன்லேருந்து. இது சைக்காலஜி லெக்சரர் 2. ஆக்சுவலாக 10 10 நிமிஷமாக போகிறதுக்கு காரணம் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியணும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். அடுத்து இதோட இன்னொரு சீரீஸ் பார்த்திங்கன்னா கேள்வி பதில் சீரீஸ். நம்மளுடைய கொஷின் அண்ட் ஆன்சர் அப்படிங்கிற மெத்தடில் ஒரு சில கொஷின்ஸ் அந்த மாதிரி ஒரு சீரீஸ் போகுது. சைக்காலஜிக்கு தேவையானவங்க பயன்படுத்திக்கங்க. சரி, இந்த வீடியோ பார்க்குற தோழர்கள் தோழிகள் அனைவரும் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸு, கமெண்ட்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். இந்த வீடியோ பற்றிய ஃபீட்பேக்ஸ் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல், நம்மளுடைய நம்பர் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஃபேஸ்புக்கில் இருக்கும் நம்ம சேலம் கல்வியகம் அப்படிங்கிறதுல. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது அப்படின்னா அந்த நம்பரில் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்குறது இரண்டாவது பேஜ். இப்போ இதில் செகண்ட் பேஜஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன நடந்தது அப்படின்னா நம்ம முன்னாடி வீடியோவில் என்னென்ன பார்த்தோம், சைக்காலஜி அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்து டெவலப் ஆச்சு, உளவியல் அப்படிங்கிறது. இந்த உளவியல் வந்து முதல்ல ஆன்மா என்று சொல்லப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து மனம் மைண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லப்பட்டது, நினைவு நிலை. ஸோ இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்துக்கு மேலே என்ன நடந்தது அப்படின்னா அந்த உளவியலோட அடுத்த பரிமாணத்தை தொட ஆரம்பிச்சது. எப்போ? 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில். இந்த 19ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் ஏன்னா நினைவு, அதாவது கான்சியஸ்னஸ்க்கும் சரி ஆன்மாவுக்கும் சரி, சோல் ஆன்மாவுக்கும் சரி, அடுத்தது வந்து மனம் மைண்டு, இந்த மூன்று விடயங்களுக்கும் வந்து அவங்களால சரியான டெஃபினிஷன் கொடுக்க முடியல. முக்கியமான விஷயம், ஏன் வந்து உளவியல் அடுத்தடுத்த டெஃபினிஷன்ஸை தேடி போச்சு? உளவியல் அப்படிங்கிற விஷயத்துக்கு அடுத்தடுத்த டெஃபினிஷன்னா பொருளுரை, வரையறைகள், அடுத்தடுத்த வரையறைகளை தேடி போகணும். ஏன்னா நமக்கு தெரியும் ஒரு பொருள், ஒரு கான்செப்டோட வரையறை ஒரு தடவை தான் சொல்லப்படுவாங்க. ஆனால் அந்த உளவியலுக்கு வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வரையறைகள் கூறப்பட்ட நிலையில் கடைசியாக வந்து பிஹேவியர், நடத்தை சார்ந்த, அதாவது நடத்தை அப்படிங்கிற அந்த பண்பை சார்ந்த ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நிறைய உளவியல் அறிஞர்கள் சொன்னாங்க. இது அடுத்த டைமென்ஷனை கொண்டு போயிடுச்சு. ஏன்னா உளவியல் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அந்த ஆன்மா மனம் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தை தாண்டி கொஞ்சம் ப்ராடாக சிந்திக்க ஆரம்பித்தாங்க. யார்? பிரிட்டிஷ் உளவியலாளர்கள், சரி சைக்காலஜிஸ்ட். இப்படி முதல் முதல் த சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அவர் யார் அப்படின்னா வில்லியம் மெக்டோகல் அப்படிங்கிறவர். இப்போ இங்கே என்ன நடந்தது, ஏன்னா ஏன் இதை பற்றி அவரை சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்த லெசனில் இந்த பேஜஸில் நம்ம என்னென்ன பார்ப்போம்னா, பிஹேவியர் நடத்தை அப்படிங்கிறதுக்கான யார் யார் டெஃபினிஷன்ஸ் கொடுத்தாங்க நோட் பண்ணிக்கங்க. நோட்டும் பேப்பரும் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கிளாஸை கவனிங்க. இவர் தான் முதல்ல வில்லியம் மெக்டொகல். இவர் மொத்தம் 1905 ஒரு புக்கு வெளியிடுறாரு.
அதில் அதோட புக்கோட பேர் ஃபிசியாலஜிக்கல் சைக்காலஜி. நோட் பண்ணி வச்சு இந்த சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அப்படின்னு சொல்கிறார். அதை இந்த மாதிரி கொடுக்குறப்ப இது வந்து என்ன சொல்கிறாருன்னா, உயிரினங்களின் நடத்தையின் நேர்மறையான அறிவியல், the science of conduct the living creature, the positive science of conduct of the living creature அப்படிங்கிறார். முக்கியமான விஷயம் இந்த நோட் பண்ணிங்க. இந்த வரையறை கேட்பாங்க, கொஷின் கேட்கலாம், நோட் பண்ணிக்கங்க. முதல் question, positive science of the conduct of living கிரியேச்சர்னு சொன்னது யார்? நம்ம இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா சைக்காலஜிக்கும் இவர் கொடுத்துருக்க விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். The positive science of conduct living கிரியேச்சர்னால் டக்குன்னு யோசிப்போம், என்னது? ஸோ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். ஸோ வில்லியம் மெக்டக்கல். அடுத்தது 1908 சோசியல் சைக்காலஜி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதில் வந்து பிஹேவியருக்கு ஒரு ஃபைனலாக ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. ஸோ 1949 திரும்ப ஒரு புத்தகம் எழுதுறாரு, அவுட்லைன் ஆஃப் சைக்காலஜி அப்படின்னு. இதை வச்சு என்ன பண்ணுறாருன்னா திரும்ப புதுசாக ஒரு டெஃபினேஷனை கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி மூன்று டெஃபினேஷன், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு, the psychology is science which aim give a better understanding control the behaviour of the organism as a whole அப்படிங்கிறார். ஸோ இந்த மாதிரி பல்வித டெஃபினேஷன்ஸை யார் கொடுக்குறா? வில்லியம் மெக்டக்கல் அப்படிங்கிற மூன்று வகையான டெஃபினேஷன் கொடுத்தவர் இவர் தான். முதல் கேள்வி, முதன் முதல்ல பிஹேவியரை பற்றி பேசினது மெக்டக்கல். இவர் எழுதின நூல் ஃபிசியாலஜிக்கல் சைக்காலஜி, அடுத்தது சோசியல் சைக்காலஜி, அடுத்து அவுட்லைன் ஆஃப் சைக்காலஜி. இந்த மூன்று புத்தகங்கள். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் தான் முத முதல்ல என்ன பண்ணதை சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வராரு. அடுத்தது பிட்வீன் கேப்பில் ஜேபி வாட்சன், நல்லா ஞாபகம் வச்சுக்க, the father of behaviour school, தந்தை அப்படின்னு சொல்ல ஃபாதர் ஆஃப் பிஹேவியர் ஸ்கூல் யாருது அப்படின்னா ஜேபி வாட்சன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இரண்டாவது கேள்வி, இந்த கான்செப்ட் இந்த இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஹியூமன் மட்டும்தான் சொல்கிறார், ஆர்கானிக் கிரியேச்சர்னு சொல்லிட்டு 1949 தான் சொல்லுவார். பட் இவர் 1913 சொல்லிடுறாரு, அனிமல்ஸ்க்கும் இது ரெண்டும் சேமாக தான் அப்படின்றாரு. Account of human as well as animal behaviour. இங்கே பாருங்க, இவர் எப்போ சொல்கிறாரு இந்த விஷயத்த? ஆர்கானிசம் அப்படிங்கிற வார்த்தையை எங்கே பயன்படுத்துகிறார்? 1949 பயன்படுத்துகிறார். Book and outline of psychology அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்கிறாரு. ஆனால் வில்லியம் மெக்டல் சொல்ல வேண்டிய விஷயத்தை 1913ஆம் ஆண்டு ஜேபி வாட்சன் சொல்லிடுறார். நடத்தையியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் ஜேபி வாட்சன். ஸோ நோட் பண்ணி இதை இவர் என்ன சொல்கிறாரு? சைக்காலஜி அதை சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர் அப்படின்னு முடிச்சிடுறாரு. ஆனால் பிஹேவியர் எதுக்குள்ளே வருது? ஹியூமனும் வருது, அனிமல்ஸும் வருதுன்றார். அவர் ஆர்கானிசம்னு சொன்னதை இவர் என்ன சொல்கிறாரு? ரெண்டையும் பிரித்து சொல்லிடுறாரு. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பிரித்து சொல்லணும், வெறுமன ஆர்கானிசம் தான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ 1949 சொன்னதை இவர் என்ன பண்ணி 1913 சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேன்சர். இந்த விஷயத்தை பற்றி தான் சமகால அவங்க கண்டெம்பரரி சைக்காலஜிஸ்ட் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. சமகால உளவியலாளர்கள் அனைவரும் எடுத்துக்கொண்டு அதை என்ன செய்கிறாங்க? மேம்படுத்துகிறாங்க. நடத்தை பற்றிய செய்திகளை இன்னும் அதிகமாக அவங்க என்ன செய்கிறாங்க? ஆராய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆராய ஆரம்பிக்கும் பொழுது அந்த நிறைய அறிவியல் முறைகள் வந்து, ஏன்னா சைக்காலஜி அப்படிங்கிற விஷயத்த நம்ம லேப் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். லேப்பை ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறார். யார்? William Wundt. So இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துட்டே வரும் பொழுது தான் இங்கே ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நடத்தியல் பற்றி பேசணுன்னா மெக்டொல் பற்றணும், அதுக்கப்புறம் வந்து ஜேபி வாட்சன் சொல்லணும். இவர் தான் முத முதல்ல அனிமல்ஸ் ஹியூமன்ஸ் ரெண்டையும் சொல்கிறாரு. பட் 1949 தான் அவர் சொல்கிறாரு. ஸோ கேள்வி வந்து கன்ஃபியூஸ் பண்ணலாம், மெக்டொலும் கொடுக்கலாம், ஜேபி வாட்சனும் கொடுக்கலாம். நீங்கள் ஜேபி வாட்சன் எழுதியிருக்கிறது பெட்டர். அடுத்தது என்எல் முன் அப்படிங்கிற 1967 தான் என்ன சொல்கிறாருன்னா, a properly trained psychologist is a scientist, psychology is a science அப்படின்னு சொல்கிறாரு. Is science the properly trained psychologist is scientist are the least practitioner who used scientific method and the information resulting from the scientific investigation அப்படிங்கிறார். அதாவது சைக்காலஜிஸ்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல ட்ரைன்டு சைக்காலஜியாக இருக்கணும். அவர் என்ன செய்வார் அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, அட்லீஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க கூட எதை பேஸ் பண்ணி போயிடணும், கண்டிப்பாக சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷனை பயன்படுத்தி தான் இந்த சைக்காலஜி அப்படிங்கிற விஷயத்த நாம் அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். யார் சொன்னது? என்எல் முன். எல்என் முல் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? அதாவது சைக்காலஜிஸ்ட் ஒரு சயின்டிஸ்ட் தான். ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு, சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு, சயின்டிஃபிக் மெத்தடை பயன்படுத்தி அதை வந்து என்ன செய்கிறாரு, ஆராயிறாரு அப்படின்னு சொல்கிறார். சரி, அடுத்தது வந்து தொசிரட்ரோ, ஹாவிசன், ஜாக்சன், இந்த மூணு பேர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, மனித மற்றும் விலங்கு நடத்தை, human and animal behaviour of the mental and physiological process associate with the பிஹேவியர்ன்றாரு. என்னன்னா உடலை பொறுத்து அவங்களுடைய நடத்தை மாறும். எக்ஸாம்பிள், மனித குரங்குக்கும் நார்மல் குரங்குக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்களோட உடலை பொறுத்து என்னது physiological process associate with behaviour, அவங்களோட உடலியல் தன்மைகளை பொறுத்து அவங்களுடைய நடத்தை மாறுபடும்னு சொல்கிறாங்க. ஸோ மனிதன் இரண்டு காலில் நடக்கிறான், ரெண்டு கையை வந்து சாப்பிட்றதுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் பயன்படுத்துவான். ஆனால் குரங்குகள் அப்படி கிடையாது. குரங்குகள் வாலையும் சேர்த்து பயன்படுத்தும், நமக்கு வால் கிடையாது. ஆனால் மனித குரங்குக்கு வால் கிடையாது. ஆனால் கைகள் மாதிரியே கால்களையும் ஒரே மாதிரி பயன்படுத்தும். மனித குரங்கு இரண்டு கால்களை மட்டும்தான் பயன்படுத்தும், கைகள் கைகள் மாதிரியே தான் பயன்படுத்தும் சாப்பிட்றதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இதை நம்ம தெரியும், ஒரு குழந்தை வந்து மிஸ் ஆகிருக்கும். அந்த குழந்தைய வந்து நரி தூக்கிட்டு போயிட்டு அமலா கமலா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு குழந்தைகள், அதை நம்ம பிஎட் படித்தப்ப படிச்சிருப்போம். அந்த இரண்டு குழந்தைகள் தூக்கிட்டு போயிட்டு அந்த நரி வளர்த்துருக்கும். அந்த நரியானது அந்த வளர்த்து வளர்த்து அப்போ தான் வந்து அதுக்கப்புறம் வந்தவங்க சூழ்நிலையும் காரணம் காட்டுவாங்க. இவர் எதோடு முடிச்சிடுறாரு, உடலில் செயல்முறையோடு முடிச்சிடுறாரு. சூழலும் வந்து அவங்களோட பிஹேவியரை நிர்ணயிக்கும்னு சொல்லுவார். அப்போ தான் வந்து என்ன நடக்குது, அமலா கமலா கான்செப்ட் வரும். அவங்க ரெண்டு குழந்தைகளை நரி கொண்டு போய் வளர்க்கும். அவங்க நரி மாதிரியே பிச்சு வாயில் சாப்பிட்டு அப்புறமா அந்த குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சைக்காலஜிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நார்மல் லைஃபுக்கு கொண்டு வந்தாங்க. பட் ஒரு குழந்தை இறந்துரும்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். இது இந்த தூண்டுதல் துலங்குதல் இதெல்லாமே இதுக்கப்புறம் தான் வரும்.
ஸோ இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நடத்தை தொடர்புடைய ஒரு மன செயல்முறை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சொன்னவங்க யாருன்னா Dosirato, Havison, Jackson. Okay, so conclusion எடுத்துக்குவோம். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உட்ஸ்வர்த் 1948, the first physiological. ஆக்சுவலாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, முதன் முதல்ல வந்து சைக்காலஜி அப்படிங்கிற அதோடைய ஆன்மாவை இழந்தது, அதுக்கப்புறம் அதனுடைய மனம் அப்படிங்கிற விஷயத்தை இழந்தது, அப்புறம் கான்சியஸ் இழந்தது, இப்போ வந்து பிஹேவியரில் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லுவார். எப்படின்னா முத முதல்ல நம்ம சோல் அப்படின்னு க்ரீக் ஃபிசியாலஜிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே மனம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. கடைசியாக பார்த்தா இந்த மூணுக்கும் வந்து அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாத காரணத்தினால என்ன நடந்துருச்சு, பிஹேவியருங்கிற கான்செப்டுக்கு வராங்க. பிஹேவியர் தான் கடைசியாக நிலவிக்குது. இந்த பிஹேவியர் வந்து நிறைய பிரியுது. ஸோ இப்போ வந்து எதில் வந்து நிற்கிது, பிஹேவியர் நடத்தை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யார் சொன்னான்னு வேர்ட்ஸ்வர்த் 1948. அதுக்கப்புறம் வந்து சைக்காலஜி அப்படிங்கிறது பிஹேவியர் அப்படி சயின்ஸ் ஆஃப் பிஹேவியர்ன்ற நடத்தியல் அறிவியல் அப்படின்னு சொல்லப்படுது, அல்லது scientific study of behaviour activities, அதாவது நடத்தை பற்றிய அந்த நடத்தை பண்புகள், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, அதை பற்றி சயின்டிஃபிக்காக ஸ்டடி பண்ணுறது தான் வந்து என்ன சொல்ல சைக்காலஜி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஃபைனலாக கொடுத்தது அதுதான். ஸோ இரண்டு கேள்விகளுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சதுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ கரெக்டாக புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். What is actually mean a behaviour? So இதில் தான் கேள்வி வரும். ஆக்சுவலாக வந்து பிஹேவியர்னால் என்ன? குழந்தைகள் அவங்களுடைய சூழ்நிலை காரணமாக பல்வேறு நடத்தைகளோடு இருப்பாங்க. அந்த நடத்தையை நம்ம மாற்றுறது தான் நம்மளோட வேலை. அவனை நடத்தையும் மாற்றணும், அதே டைமில் அவனை ஸ்டடீஸும் கொண்டு வரணும் அப்படின்ற சூழல் இருக்குது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, இந்த விஷயத்துக்கு நம்ம பார்க்கணும். What is nature of psychology? இந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டிங்கன்னா இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு explain what kind of science of behaviour is a psychology. The nature of சைக்காலஜின்னு என்ன அர்த்தம்? Psychology is nature depend upon the என்ன சொல்லலாம், பிஹேவியர். ஏன்னா பிஹேவியர் அப்படிங்கிற விஷயத்தில் தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.